Dhinam oru irai vazhipaadu அன்பர்களுக்கு இனிய மார்கழி காலை வணக்கம். இன்றைய ஆண்டாள் அமுதத்தில் பாசுரம் ஆறு, புள்ளின் சிலம்பினகான்.
Pullum silambina kaan pullaraiyan koyilil pullum silambina kaan pullaraiyan koyilil Vellai vili sangin paeraravam kaettilaiyo Vellai vili sangin paeraravam kaettilaiyo Pillaay ezhundhiraay paey mulai nanchundu Pillaay ezhundhiraay paey mulai nanchundu Kallach chakatam kalakkazhiyak kaalochchi Vellaththaravil thuyil amarndha vithinai Vellaththaravil thuyil amarndha vithinai Ullaththuk kondu munivargalum yogigalum Mella ezhundhu ari enra paeraravam Ullam pugundhu kulirndhaelor embaavaay. Pullum silambina kaan.
Thiruppavai பாடல் ஆறு. புள்ளும் சிலம்பினகான். அன்புத் தோழியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி இன்னும் கேட்கவில்லையா? கருடனை வாகனமாகக் கொண்ட எம்பிரானின் கோவிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா?
பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும், சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. சாரி, கேரளாவில் அம்பலப்புழையில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து இந்த பாடலை ஆண்டாள் பாடியதாக சொல்வர்.